சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, வெகு நாட்களாக நீயும் உன் அன்பிற்காக போராடி வருகிறாய் என்று என் அன்பு ஜெயிக்கும் என்று காத்து கொண்டு வருகிறாய். உன் அன்பு முழுமையாக வெளிப்படுத்தவும் முடியாமல் நீ தவித்து கொண்டும் இருக்கும். உன் தவிப்பை உன் சாயப்பா நான் அறிவேன். உன்னுடன் பேசவே இன்று நான் வந்துள்ளேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் சொல்லும் வார்த்தை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள். நீ இதனை தெளிவாக கேள். இத்தனை காலங்கள் பட்ட துன்பங்களுக்கு பதிலாக இரட்டிப்பான அன்பை நீ பெறப்போகிறாய். உன் அன்பிற்கு அடையாளம் இல்லாமல் உன் அன்பு வீணாகுதே என்று நீ வேதனையிட்டு இருக்கும் இந்த தருணத்தில் உன் அன்பு உண்மையானது என்று நீ அன்பு வைக்கும் இந்த நபரிடம் நான் உன் அன்பை புரிய வைக்கப் போகிறேன். குழந்தையே, அன்பிற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கும் உன் இந்த நிலை, அன்பும் பாசமும் நிறைந்த உன் நிறைவான வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். எதற்கும் நீ கவலைப்படாதே. உன் நிம்மதியற்ற வாழ்க்கை இனிமேல் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நீ வாழ்வாய். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு போன நபர்களும் உன்னை விட்டு விலகி சென்ற அனைத்து உறவுகளும் உன் மதிப்பை தெரிந்து உன்னை தேடி வந்து உன் அன்பை மீண்டும் பெறுவார்கள். நீ எந்த இடத்திலும் தாழ்ந்து போக மாட்டாய். எந்த இடத்திலும் உன்னை தலைகுனிய உன் சாயப்பா நான் விடமாட்டேன். உன் அன்பிற்கு எவ்வளவு மதிப்பு என்று எனக்கு தெரியும். நீ என் மீது வைத்திருக்கும் அன்பிற்காகத்தான் உன் நிழலாக நான் இருக்கிறேன். பிறகு உன் அன்பு எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கிறது என்று எனக்கு தெரியுமா? நான் உன்னோடு இருக்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்களை நான் இழுக்கச் செய்வேன், உன்னிடம் வரச் செய்வேன். உன் அன்பை விட பல மடங்கு உனக்கு திருப்தி தரச் செய்வேன். எதற்காகவும் நீ கலங்காதே. உன்னுடன் நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ பயப்பட தேவையில்லை. நீ என்னையே சந்தேக கண்களோடு பார்க்கிறாய். வேண்டாம் குழந்தையே, தாமதமானாலும் உன் காரியங்களை தடைப்படாமல் நடக்கச் செய்வேன். கால தாமதம் நம் கர்ம வினையின் காரணமாக கூட நடக்கலாம். எது தள்ளி சென்றாலும் அது நல்லவையாகவே இருக்கும் என்று நீ நம்பு. உனக்கு இனி கிடைக்கப் போகும் அனைத்தும் நம்பிக்கையோடும் நல்லதோடும் நீடித்து இருக்கும். உன்னை விட்டு எதுவாக இருந்தாலும் செல்ல நான் அனுமதிக்க மாட்டேன். எந்த தீயவர்கள் எண்ணத்தையும் எந்த தீயவர்களையும் உன் வீட்டு வாசல் படி கூட நான் மிதிக்க விட மாட்டேன். உன்னோடு நான் இருக்கையில் இனி நீ எதற்காகவும் நீ எதிர்பார்த்து கலங்க வேண்டாம். உன்னோடு நான் அனைத்தையும் ஒன்று சேர்ப்பேன். உன் அன்பை உன் அன்பானவருக்கு நான் புரிய வைப்பேன்.
உன் திருமணத்தை நான் முன்னின்று நடத்தி வைப்பேன். நீ எதற்காகவும் கலங்காதே. உனக்காக நான் செய்கிறேன், வருந்தாதே. கண்ணீரை துடைத்துக்கொள். உன் சந்தேகங்களை தூக்கி எறி. உன் குழப்பங்கள் எல்லாம் தள்ளிவை. இதுவரை உன்னை ஏமாற்றி உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து நீ கவலைப்பட்டாய் அல்லவா? இனி அதெல்லாம் வேண்டாம். இனி உன்னை தேடி வரும் அன்பை நீ எதிர்பார்த்து சந்தோஷமாக வாழ்வாய். இனி அனைத்து செல்வங்களும் அன்பும் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையின் முன் முகத்தில் புன்னகையை நான் காணும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்து ஏங்கிய அன்பு உன்னை தேடி வரப்போகிறது. எனக்கு நன்றி சொல்வாயா? நான் சொன்ன அனைத்து வார்த்தைகளும் உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.